வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கணித மாணவர்களுக்கான பல்வேறு உயர்கல்வி வாய்ப்புகள் குறித்து பேச இருக்கிறோம். நம்மோடு உரையாட இருப்பவர் பிரபல கல்வி ஆலோசகர் திரு ஜெயபிரகாஷ் காந்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம மாணவர்களுக்கு ஒரு பர்டிகுலர் அட்வைஸ், குறிப்பாக ஆர்கிடெக்சர் டிசைன் ரிலேட்டட் கோர்சஸ் பற்றி உரையாட விரும்புகிறோம். ஆர்கிடெக்சர் பற்றிய அறிமுகத்தை சொல்லுங்கள், அதனுடைய முக்கியத்துவம், வாய்ப்புகள்.
அதாவது sir, bachelor of architecture BArch அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து it's a five year course, அஞ்சு வருஷம் கோர்ஸு. அதில் நாலு வருஷம் காலேஜில் படிப்பாங்க, ஒன் இயர் அவங்க வந்து இன்டர்ன்ஷிப் பண்ண வேண்டியது, இன்டர்ன்ஷிப் அண்ட் ப்ராஜெக்ட்டு. இந்த பிஆர்க் படிக்கிற மாணவர்களுக்கு வந்து மெயினாக கொஞ்சம் க்ரியேட்டிவிட்டி, ட்ராயிங்கு, அந்த ஒரு ஸ்கில் செட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்லா அவங்க வந்து மேலே வர முடியும். வாய்ப்புகள் வந்து எல்லா ஃபீல்ட்லேயுமே இருக்குது. ஆர்கிடெக்சர் பொறுத்த வரைக்கும் நாம் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்கூல்ஸ், நல்ல ஸ்கூல் ஆஃப் ஆர்கிடெக்சரில் ஜாயின் பண்ணி ஸ்டூடியோவில் எவ்வளோ வந்து பியாண்ட் சிலபஸ் நம்மளுக்கு வேண்டிய மாதிரி நிறைய டிசைன்ஸ் அண்ட் கிரியேட்டிவ்ஸ் நம்ம க்ரியேட்டிவிட்டி பண்ணுறோம், அது பொறுத்து தான் அவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து கிடைக்க போகிறது. ஏன்னா கடைசியில் அவங்க வந்து ஒரு இன்டர்வியூக்கு போகும்போது அவங்க போர்ட்ஃபோலியோ அப்படின்னு சொல்லுவோம். அவங்க அந்த நாலஞ்சு வருஷம் பண்ண ஒர்க்கை வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒரு வந்து ஒரு ஃபார்மேட்டில் பண்ணி அவங்க காமிக்கணும். How creative they were, how unique they were அப்படிங்கிறதெல்லாம் காமிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஸோ ஆர்கிடெக்ட் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து பேசிக்காக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சயின்ஸ் குரூப் ஸ்டூடெண்ட்ஸு, அதாவது கண்டிப்பாக மேக்ஸு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அதாவது வந்து நார்மலி எடுப்பாங்க. அவங்களுக்கு they are eligible, but they have to write NATA அப்படின்னு ஒரு எக்ஸாமினேஷன் இருக்குது sir, National Aptitude Test for Architecture. So இந்த நேட்டா எக்ஸாம் பற்றி பேசணுன்னா விரிவாக பேசணும். அதுவும் இந்த வருஷம் வந்து ஆர்கிடெக்ட் கவுன்சில் என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து வந்து நீங்கள் வந்து எவ்ரி வீக்கெண்ட் அந்த எக்ஸாம்ஸ் நடக்க போகுது. அந்த எக்ஸாம்ஸை வந்து நீங்கள் வந்து நீங்கள் எழுதலாம், பட் மேக்ஸிமம் மூணு அட்டம்ப்ட்டு. ஸோ இது வந்து நீங்கள் இந்த மூணு அட்டம்ப்டில் வந்து நீங்கள் வந்து best of the score will be taken. Admission பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நேட்டா ஸ்கோரும் உங்களுடைய போர்டு எக்ஸாம் மார்க்ஸ் வந்து will be consider together வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கட் ஆஃப்க்கு வந்து தே வந்து இது ரேங்கிங் போடுவாங்க. தமிழ்நாடு நிறைய ஸ்கூல்ஸ் வந்து நிறைய ஸ்கூல் ஸ்கூல் ஆஃப் ஆர்கிடெக்சருக்கு ஆர்கிடெக்ட் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இது வந்து ஒரு சாய்ஸாக வந்து கொடுக்கலாம். இன்னொரு விஷயம் நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tamil Nadu engineering admissions T N E A counselling அப்படின்னு சொல்லுவோம், கலந்தாய்வு. இந்த கலந்தாய்வில் ஆர்கிடெக்டுக்கு தனியாக நடத்துகிறாங்க, தனி அப்ளிகேஷன். பட் இந்த டிஎன்இஏ க கலந்தாய்வில் கூட நம்முடைய அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கிற ஸ்கூல் ஆஃப் ஆர்கிடெக்சரில் ஒரு கோர்ஸ் இருக்குது, பி பிளானிங் அப்படின்னு. இந்த பி பிளானிங் வந்து நீங்கள் வந்து தமிழ்நாடு அதுக்கு நேட்டா தேவையில்லை. நீங்கள் தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ் மூலமாக நம்முடைய அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கிற ஸ்கூல் ஆஃப் ஆர்கிடெக்சரில் பி பிளானிங் பண்ணலாம். இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அது தவிர வந்து தனியாக ஆர்கிடெக்ட் பண்ணால் நீங்கள் தனியாக அப்ளிகேஷன் ஃபார்ம் நேட்டா கம்பல்சரியாக எழுதியிருக்கணும். ஸோ இது ரெண்டு வந்து இந்த நீட் I'm distinctly உங்களுக்கு புரிய வைக்கிறேன். அதனால தான் ஆர்கிடெக்ட் பெட்டரா பேச்சுலர் ஆஃப் பிளானிங் பெட்டர்னா ஃபஸ்ட்டு சாய்ஸ் ஆர்கிடெக்சர் தான். ஆர்கிடெக்டில் வந்து நீங்கள் வந்து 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 நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நிறைய பேர் வந்து சார் ட்ராயிங் எபிலிட்டி இருக்கணுமா இல்லை அப்படின்னா, ட்ராயிங் எபிலிட்டி இருக்கணும் இல்லைன்னு சொல்ல கிடையாது. பட் க்ரியேட்டிவ் எபிலிட்டி தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும். நீங்கள் கிரியே எவ்வளோ க்ரியேட்டிவாக வந்து புது டிசைன்ஸ் க்ரியேட் பண்ணீங்களோ அது அது பொறுத்து உங்களுடைய கெரியரில் க்ரோத் வாய்ப்புகள் நல்லாயிருக்கும்.
பிஆர்க் சேர விரும்புகிற மாணவர்கள் அதுக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பற்றி சொன்னீங்க. அதுக்கு என்ன மாதிரி தயாரிச்சுக்கணும், அதுக்கான சிலபஸ் எப்படி இருக்கும், எங்கே அதுக்கான பயிற்சி கிடைக்கும்?
இல்லை, அதாவது நேட்டா கோச்சிங் பொறுத்த வரைக்கும் நிறைய ப்ரைவேட் கோச்சிங் சென்டர்ஸ் நடத்துகிறாங்க. அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணலாம். நீங்கள் வந்து அந்த டுவெல்த்து முடிக்கிறதுக்கு முன் முடிக்க முடிக்கிற சமயத்தில் கூட அந்த ஒன் மந்த் கிராஷ் கோர்ஸ்லாம் நடத்துகிறாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் இந்த இந்த எக்ஸாம்ஸ் வந்து எவ்ரி வீக்கெண்ட் வந்து நடத்த நடத்துகிறாங்க. ஸோ அந்த ஃப்ரம் ஏப்ரல்லேருந்து ஸோ நிறைய டைம் இருக்குது. இவ்வளோ நேரம் இருபது நாள் இருக்கும்போது மேக்ஸிமம் மூணு அட்டம்ப்ட். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு ஒன் மந்த் சீரியஸாக ப்ரிப்பேர் பண்ணால் பண்ண முடியும். பட் சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து they wants to go into top இன்ஸ்டியூஷன்ஸ்னால் தே வந்து they prepare from even eleventh ஸ்டாண்டர்டுக்கு weekend கிளாஸஸ்லாம் போகிறாங்க. ஸோ அது தப்பு கிடையாது. பட் இந்த நேட்டா ஆர்கிடெக்சர் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மேத்தமேட்டிக்கல் கொஸ்டின்ஸும் இருக்கும், ஹிஸ்ட்ரி ஆஃப் ஆர்கிடெக்சர் பற்றி இருக்கும், அதுக்கப்புறம் உங்களுடைய க்ரியேட்டிவ் டிசைன் ஸ்கில்ஸ் வந்து டெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று தியரிட்டிக்கல் ஒரு கொஸ்ட் ஒரு ஒன்று ஒரு பார்ட்டு, இன்னொன்று வந்து ப்ராக்டிக்கல். வந்து தியரிட்டிக்கல் வந்து ஆன்லைனில் இருக்கும், ப்ராக்டிக்கல் வந்து கண்டிப்பாக ஆஃப்லைனில் தான் நடத்துகிறாங்க. ஸோ இந்த இந்த எக்ஸாம்ஸ் பொறுத்த வரைக்கும் நேஷ்னல் நேட்டாவுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் என்ஏடிஏ டாட் ஓஆர்ஜி போட்டிங்கன்னா வரும். அந்த National Aptitude for Test Architecture வெப்சைட்லேயே நீங்கள் வந்து அப்ளிகேஷன் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இது வந்து ஒரு சிம் கம்ப்ளீட்லி ஆன்லைன் ப்ராசஸ் தான் அப்ளிகேஷன் பொறுத்த வரைக்கும். ப்ரிப்பரேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய புக்ஸ் are available. அந்த புக்ஸை வச்சு செல்ஃப் ஸ்டடியாக கூட நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் செல்ஃபாக ப்ரிப்பேர் பண்ணி கூட போயிருக்காங்க. பட் என்ன இருந்தாலும் கொஞ்சம் எக்ஸ்போஷர் வேணும், கொஞ்சம் க்ரியேட்டிவ் எக்ஸ்போஷர், கொஞ்சம் அந்த ஸ்டில் ஹிஸ்ட்ரி ஆஃப் ஆர்கிடெக்சர்லாம் பண்ணால் ஒரு கோச்சிங் சென்டர் போகிறது தப்பு கிடையாது.
இப்போ ஆர்கிடெக்சர் கோர்ஸ் கூடுதலாக கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பொருத்தமானதுன்னு ஒரு கருத்து இருக்குது. அதை பற்றி உங்களுடைய கருத்து?
அதாவது இது ஏன் கேர்ள்ஸுக்கு பொருத்தமானது அப்படின்னா வந்து ஒன்று வந்து it's more of a self employment sir. நாளைக்கு கேர்ள்ஸ் வந்து எங்கே செட்டில் ஆனாலும் அவங்களுக்குன்னு ஒரு கெரியர் தேவைப்படுது. அடுத்தது வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் சிலதெல்லாம் வந்து இன்றைக்கி technology, A I tools for architecture, art அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுடைய இன்ஃப்ளூயன்ஸ் ஈவன் ஆர்கிடெக்சரில் இருக்குது. So they can use the tools. வீட்லேயே உட்காந்துட்டு நிறைய டாப் ஃபர்ம்ஸ் வந்து அவுட் சோர்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வீட்லேயே உட்காந்து, ஸோ இதை வந்து கேர்ள்ஸ் கொஞ்சம் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அண்ட் ஆட்டோமேட்டிக்லி நிறைய பேர் வந்து கேர்ள்ஸுக்கு வந்து கொஞ்சம் மோர் க்ரியேட்டிவ் தேன் பாய்ஸ் அப்படிங்கிறாங்க. இது வந்து இது சாத்தியமாக எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் வந்து அந்த க்ரியேட்டிவ்னஸ் அந்த மாதிரி கொஞ்சம் இருந்ததுனால கேர்ள்ஸ் கொஞ்சம் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. பட் நிறைய பாய்ஸும் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. Almost maybe sixty percent girls, forty percent boys கூட இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் ஈவன் சில டீம்டு யூனிவர்சிட்டிஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. நிறைய காலேஜஸ் வந்து ஹஸ் பின் க்ரோத் இருக்குது சார். ஈவன் ஐஐடி, என்ஐடியில் கூட வந்து அவங்க ஆர்கிடெக்சர் ஆஃபர் பண்ணுறாங்க. ஐஐடியில் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்குன்னு ஒரு தனி முன்னுரிமை கொடுத்து தனி ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க ஆர்கிடெக்டில். பட் அவங்க வந்து அந்த ஐஐடி நடத்துகிற ஜேஇ மெயின் கம்பல்சரியாக எழுதணும், ஆர்கிடெக்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட் அவங்க அவங்க அந்த ஆர்கிடெக்ட் எக்ஸாம்னு எழுதணும். அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு ஆப்டிடியூட் டெஸ்ட்டாக வைக்கிறாங்க. அதுலேயும் அந்த மூணு ஸ்டேஜ் ஐஐடியில் ஆர்கிடெக்ட் பண்ணணும்னா. ஸோ இது இது வந்து பண்ணலாம். ஏன்னா நிறைய நிறைய கேர்ள்ஸ் வந்து அது தெரிய மாட்டேங்குது சார். ஐஐடியில் என்ஐடியில் வெறும் இன்ஜினியரிங் மட்டும் இல்லை, ஈவன் ஆர்கிடெக்ட் கூட ஐஐடிலையும் என்ஐடிலையும் இருக்குது. அதுவும் ஒரு சாய்ஸாக வைக்கலாம். Because when you study இந்த ப்ரீமியர் இன்ஸ்டியூட் அதனுடைய அட்வான்டேஜஸ் தனி. மேல் படிப்பும் நிறையா இருக்குது சார்.
ம் அதான் அந்த பிஜி கோர்ஸ் பற்றியும் வெளிநாட்டில் என்ன வாய்ப்புகள் இருக்குது ஆர்கிடெக்சர் ஸ்டூடெண்ட்ஸ்?
இல்லை, ஆர்கிடெக்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து மே மேல் படிப்பு நிறைய எம்ஆர்க்கு. அதுக்கு வந்து நீங்கள் அந்த கேட் எக்ஸாம் எழுதணும். கேட் எக்ஸாமில் ஆர்கிடெக்ட்னு இருக்குது. இந்தியாவில் வந்து எம்ஆர்க் கொடுக்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் பெஸ்ட்டு வந்து School of Planning Architecture New Delhi சொல்லுவோம். இது தவிர வந்து இப்போ நிறைய நம்ம தமிழ்நாடு பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஆஃப் ஆர்கிடெக்சர் இந்த மாதிரிலாம் நல்ல டாப் ஸ்கூல்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர்க்கில் வந்து நிறைய ஸ்பெஷலைசேஷன்லாம் இருக்குது. அதில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க ஜாஸ்தி வந்து பார்க்குறது வந்து சஸ்டைனபிள் ஆர்கிடெக்சர் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்வாயன்மெண்டல் ஆர்கிடெக்சர் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷலைஸ் எடுத்து பண்ணலாம், தப்பு கிடையாது. ஈவன் டீச்சிங் ஜாப்லேயும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அடுத்தது வந்து நீங்கள் ஆர்கிடெக்ட் படிச்சுட்டு வந்து நீங்கள் வந்து ஈவன் மேனேஜ்மெண்ட் சைட்லேயும் போகலாம். அதாவது ஒரு ஆர்கிடெக்ட் படிச்சுட்டு இப்போ National Institute of Construction Management இருக்குது, நிக்மர் கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜ்மெண்ட் சைட்லேயும் போகலாம். இந்த மாதிரி வந்து கம்ப்யூட்டேஷனல் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் இந்த மாதிரிலாம் இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய கொஞ்சம் ஸ்பெஷலைஸ் கோர்சஸுமே இருக்குது. அந்த மாதிரியும் வந்து அவங்க they can diverted. M B A, regular M B A கூட பண்ணலாம். It's not necessary sir எனக்கு திஸ் இல்லை, I want to go into so M B A கூட பண்ணலாம். ஸோ அதனால தான் வந்து இப்போ நிக்மெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபினான்ஸ் அப்படின்னு கோர்ஸ் இருக்குது, ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு கோர்ஸ் இருக்குது, ஸோ இது எல்லாமே ஒரு நல்ல வாய்ப்பு தான். இது வந்து மெயின்லி வந்து பார்த்தீங்கன்னா சார், இந்த சிட்டி சைடில் தான் இந்த ஆர்கிடெக்சருக்கு வந்து அவேர்னஸ் ஜாஸ்தி தென் ரூரல் சைடு. பட் இந்த இந்த ப்ரோக்ராம் மூலமாக நிறைய நிறைய நான் பார்க்கக்கூடிய ரூரல் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து ஓகே, நாமளும் ஆர்கிடெக்ட் வந்து ஒரு கெரியர் சாய்ஸாக வச்சுக்கலாம், கண்டிப்பாக வைக்கலாம், தப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது இது வந்து நிறைய பேர் கேட்குற முதல் கேள்வி, சார் இந்த கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட் மாதிரிலாம் இருக்குமா இன்ஜினியரிங் காலேஜில் ஆர்கிடெக்ட்? அந்த மாதிரி நிறைய நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஆர்கிடெக்ட் வந்து more of a self employment, but job கிடைக்குது. ஃபஸ்ட்டு போய் ஒரு நல்ல ஆர்கிடெக்ட் ஒர்க் பண்ணுங்கள், gain your experience, gain your personal contacts. உங்கள் உங்களுடைய ஒர்க் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் க்ரியேட்டிவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் வர தொடங்குது. ஏன்னா இந்தியாவில் வந்து infrastructure growth, next biggest growth வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் தான் வரப்போகிறது. காரணம் என்ன, ஒரு பக்கம் பாப்புலேஷன் இன்க்ரீஸ், ஒன்று வந்து city is becoming widening. So இப்படிலாம் பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓவரால் வந்து ஈவன் நம்முடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆகட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட் ஆகட்டும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. எல்லாத்துக்குமே ஒரு ஆர் எந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இருந்தாலும் ஆர்கிடெக்ட் இல்லாமல் பண்ண முடியாது. ஈவன் ரோடு போகிறதுக்கு ஒரு ஆர்கிடெக்ட் தேவைப்படுது, டிசைன் பண்ணுறதுக்கு, ரோட்ஸு, பிரிட்ஜஸ்ஸு. ஸோ இது மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கண்டிப்பாக இருக்குது. பட் you can அதால் இதில் வந்து கடைசியில் வந்து கேட்குறது, சார் சேலரி லெவல் எப்படி இருக்கும் சார் அப்படின்னு. சி எப்போவுமே இனிமேல் வந்து இன்ஜினியரிங் சேலரி ஜாஸ்தி இல்லை ஆர்கிடெக்ட் சேலரி ஜாஸ்தின்னு சொல்கிறத விட, whether you do engineering or architect, your salary, career growth will be depend only on additional skills. நீங்கள் என்ன கற்றுக்கிறீங்க, அடிஷ்னலாக நீங்கள் என்ன ஸ்கில்ஸ் கற்றுக்கிறீங்க, அதை பொறுத்து தான் உங்களுடைய வாய்ப்புகளும் உங்களுடைய சம்பளமும் நிர்ணயிக்கப்படும் அப்படின்னு நான் சொல்லுவோம்.
ஆர்கிடெக்சர் ரிலேட்டடாக டிசைனிங் கோர்சஸ் அதெல்லாம் என்னென்ன இருக்குது, என்ன வாய்ப்புகள்?
இல்லை, டிசைனிங் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நான் வந்து இப்போது இந்த லெவன்த்து, இப்போ நீங்கள் இப்போ லெவன்த்து படிக்கிறீங்க, டுவெல்த்து போக போகிறீங்க அப்படின்னா you can start preparing for U C E D exam, U C double E D. இது வந்து பேச்சுலர் ஆஃப் டிசைன் அப்படின்னு சொல்லி சில top Indian Institute of Technology ஐஐடிலையும் Indian institute of சயின்ஸ்லேயும் வந்து கொடுக்குறாங்க. Wonderful course, four years design course இருக்குது. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா you can specialise. உங்களுக்கு என்ன டிசைன், ப்ராடக்ட் டிசைன் வேணுமா, இல்லை செராமிக் டிசைன் வேணுமா, இண்டஸ்ட்ரியல் டிசைன் வேணுமா, ஆட்டோமேட்டிக் டிசைன், இந்த மாதிரி வரலாம். இது தவிர டாப் மோஸ்ட் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து இந்த எஸ்பெஷலி கொஞ்சம் அவேர்னஸ் இருக்கிறவங்க வந்து N I D, National Institute of Design அப்படின்னு சொல்லுவோம். என்ஐடி, நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் டிசைனுக்கு வந்து தனி என்ட்ரன்ஸ் எக்ஸாம். அது வந்து அவங்க வந்து they have campus in Ahmedabad, Gandhi Nagar, அது அதுக்கப்புறம் பெங்களூர். இப்போ அவங்க they also offer lot of U G course they have in Guwahati, அஸ்ஸாமில் நிறையா இருக்குது. என்ஐடி வந்து they have now spread out. முதல்ல குஜராத்தில் மட்டும்தான் இருந்தது, now it is been spread out because design people வந்து தேவைப்படுது.
அது இதுலேயும் வந்து நீங்கள் வந்து இந்த ப்ரொஃபஷனல் கோர்ஸ், இது வந்து டிசைனுக்கு ப்ரொஃபஷனல் கோர்ஸு. இதில் வந்து யூஜியும் இருக்குது, பிஜியும் இருக்குது. இந்த இந்த இதுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த என்ஐடி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் எழுதணும். நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் டிசைன் பண்ண அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம். அதுக்கப்புறம் they have an interview, discuss, group evaluation. அப்போ தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து இப்போ யாராவது நீங்கள் டென்த்து படிக்கிறவங்க இதை பார்த்துருந்தாங்கன்னா டென்த்து லெவன்த்து டுவெல்த்தில் நீங்கள் பண்ணுற க்ரியேட்டிவ் ஒர்க்லாம் ஸ்டோர் பண்ணுங்கள், டிஜிட்டல் ஃபார்மேட்டில் எடுத்துகிட்டு வாங்க, ஒரு போர்ட்ஃபோலியோ க்ரியேட் பண்ணுங்கள். இதெல்லாம் will have an additional advantage when you join. அதாவது இந்த இன்டர்வியூ ப்ராசஸில் வெறும் எக்ஸாமில் மட்டும் மார்க் வாங்கினா போதாது, இது really see your portfolio also. So இது எல்லாமே நீங்கள் வந்து you have to keep in mind. So டிசைன்லேயும் வரலாம் if you are creative. Sir இப்போ வந்து சில பேர் கேட்கலாம், சார் எனக்கு இதெல்லாம் வந்து இப்போ தான் நான் வந்து இந்த நம்ம கல்வி தொலைக்காட்சி மூலமாக இதை பார்க்குறோம், இப்போ தான் எங்களுக்கு தெரியுது, யூசிட் எக்ஸாம்லாம் முடிஞ்சு போச்சு, இப்போ நான் டிசைனில் வரணும், இப்போ நீங்கள் சொன்ன பிறகு எங்களுக்கு ஒரு ஆர்வம் வருது, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கவலையே பட வேணாம். நான் என்ன சொல்கிறேன், யூஜியில் நீங்கள் யூஜி பண்ணுங்கள், ஈவன் இன்ஜினியரிங் கூட பண்ணுங்கள். ஈவன் இன்ஜினியரிங் படிச்சுட்டு கூட நீங்கள் வந்து பிஜி பண்ணும்போது சீட் எக்ஸாம், எப்படி யூஜிக்கு யூசீட் சொன்னோமோ சீட் எக்ஸாம்னு இருக்குது. என்ஐடியில் பிஜி பிஜி என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஈவன் போஸ்ட் கிராஜுவேஷனில் எனி பிரான்ச் ஆஃப் இன்ஜினியரிங் படித்தா கூட நீங்கள் டிசைனில் வந்து you can come in post graduation. Even any course, not only engineering, any any graduate can come in to design in post graduation. So இப்போ இப்போ முடியலன்னாலும் அடுத்த நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட்லேயும் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய அட்வைஸ் அப்படின்னு சொல்கிறோம்.
மிகவும் பயனுள்ள தகவல்கள் சார். தமிழகத்தின் பிரபல கல்வி ஆலோசகர் திரு ஜெயபிரகாஷ் காந்தி அவர்கள் ஆர்கிடெக்சர் கோர்ஸ் பற்றியும் டிசைன் கோர்ஸ் பற்றியும் அதற்கான வாய்ப்புகள், அதற்கு தயார் செய்து கொள்வது எப்படி என்ற தகவல்களை தெரிவித்துள்ளார். அனைத்து மாணவர்களும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்.